ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஆறு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? பச்சை நிற புள்ளியை பொறுத்து இளஞ்சிவப்பு கொடுக்கப்பட்ட திசையில் கொடுக்கப்பட்ட கோண அளவிற்கு சுற்றுகன்னு சொல்லியிருக்காங்க. இது குத்துக்கிறாங்க, இதுக்கு பொறுத்து கோண அளவுக்கு சொல்லியிருக்காங்களே, இது பொறுத்து நம்ம படம் வரையணும். அப்போ இது நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இந்த ப இந்த புள்ளியை பொறுத்து இந்த படம் இந்த மாதிரி இருக்குன்னா இந்த படம் அப்படியே ஆப்போசிட்டில் வரும். அப்போது இதுக்கு புள்ளிக்கு இந்த பக்கம் ஏபி கோடு இருக்குது, அதே மாதிரி இங்கே ஏபி வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் வரும், புரிஞ்சுதுங்களா? இந்த படம் தான் இது. அப்போது இது ஏ, இது பி, இது சி. இது டேஷுன்னு போட்டுக்கோங்க, ஏன்னா அதோட எதிரொலிப்பு, அதனால் டேஷு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், தொண்ணூறு டிகிரி கடிகார சுற்றின் எதிர் திசை. எதிர் திசை பார்த்திங்கன்னா இது ஏபி, இந்த புள்ளிக்கு இந்த சைடு ஏடி இருக்கிறதுனால ஏடி புள்ளிக்கு சைடு இந்த சைடாக வரணும். அப்போ பாருங்கள், ஏடி ஏவும் டியும் இங்கே வரும், அதுக்கப்புறம் சிபி இங்கே வரும், இந்த மாதிரி. அப்போது இதுக்கு இது ஏ டேஷ், இது டி டேஷ், இது பி டேஷ், இது சி டேஷ். புரிஞ்சுதுங்களா? இதோட எதிரொலிப்பு இது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஆறு முடிஞ்சிச்சு.